நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் தரமான இரண்டு மாடலோட விற்பனை தாங்க பார்க்க போகிறோம். இரண்டு மாடுமே குறைந்த விலையில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு கைக்கறவை மாடும் ஒரு இளங்கன்று மாடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சினையும் வந்து பார்த்திங்கன்னா உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. அதனால் வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாடலோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி மாடுங்க. சுத்த சவலையில் நல்ல ஒரு முகலட்சணமான மாடுங்க. கொம்பு டைப் மாடு தாங்க. மாட்டோட பல்லு கடைப்பல் முளைப்பு. ஈத்து வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது ஈத்து மாடுங்க. மூன்றாவது கன்று போட்டிருக்குதுங்க. கன்று போட்டு சரியாக ஒரு 75 நாட்கள் ஆகுது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கன்று அழகிய ஜெர்சி கிடாரி கன்று இருக்குதுங்க. மாட்டோட பால் தரலாம் பாருங்கள், நல்லா தரமாக இருக்குதுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கறவை கறந்துக்கிட்டு இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கன்று மாடு ரெண்டுமே சுழி சுத்தம். மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாதுங்க. தற்போதைய கறவை இரண்டு நேரம் சேர்ந்து 11 லிட்டர் வரைக்கும் கறவை கறந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த கறவை திறனை நீங்கள் நேரில் போய் மாட்டை பார்த்து கறந்து பார்த்து எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நேரில் போய் பார்த்து கறந்து பார்த்தே வாங்கிட்டு வாங்க. ஒரு வீட்டு வளர்ப்புக்கு ஏற்ற ஒரு பக்காவான மாடுங்க. எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ரொம்ப சாதுவான மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா கன்று மாடும் சேர்த்து ரூபாய் 38,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. ஒரு பட்ஜெட் விலையில் ஒரு கன்று மாடு வேணும், சுத்த சவலையில் ஜெர்சி கிராஸ் மாடாக வேணும், ஒரு 10 லிட்டர் கறவை திறன் இருக்கணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. எல்லா வீடியோலுமே சொல்கிற மாதிரி தாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் பார்க்குறதுக்கும் நம்ம நேரில் பார்த்தா கொஞ்சமாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா சைஸ் டிஃப்ரென்ஸ் வரலாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா கைக்கறவை மாடுங்க. நல்ல கலர்ஃபுல்லான மாடுங்க. நல்ல கலர் பேட்ச்சு, நல்ல முகலட்சணமான மாடாகவும் இருக்குதுங்க. மாட்டோட பல்லு 6 பல் மாடு. ஈத்து இரண்டாவது ஈத்து மாடுங்க. இப்போ போட போகிற கன்று தாங்க இரண்டாவது கன்றாக இருக்கும். சினை வந்து பார்த்தீங்கன்னா தற்போது 4 மாதம் சினை உறுதி செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் 4 மாத சினைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டிங்க. பல்லு 6 பல்லு, ஈத்து இரண்டாவது ஈத்துங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாதுங்க. கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா தற்போதைக்கு இரண்டு நேரம் சேர்ந்து 7 லிட்டர் கறவை இருக்குது. இந்த கறவைத்திறனை நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்தே மாட்டை வாங்கிக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டுக்குமே நல்ல பால் நரம்பு எல்லாமே இருக்குதுங்க. நல்ல ஒரு கறவர்க்கமான மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 32,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. கறவை இருக்குது. இளங்கறவை மாடுனா வந்து பார்த்தீங்கன்னா கறவையை கறந்து பார்த்தே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வாங்க. இந்த இரண்டு மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் திருத்தங்கல் என்ற ஊரில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. தேவைன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடையில் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்கிறாங்க நாவலில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்துட்டு இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.